بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக இக்பாலுல் இமாம் அலன்னாசி இந்த தஸ்வியத்து சுஃபூஃபி, தொழுகையிலே வரிசைகளை ஒழுங்குபடுத்தும் போது இமாம் மக்களை நோக்கி திரும்புவது, இகாமத்து கூறும்போது போதும் அதன் பின்னரும் தொழுகை வரிசைகளை ஒழுங்குபடுத்துவது சம்பந்தமாக, உங்களின் தொழுகையை வரிசைகளை ஒழுங்குபடுத்துங்கள், இல்லையெனில் அல்லாஹ் உங்கள் முகங்களுக்கிடையே மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவான் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. அதேபோல ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்ட போது அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நோக்கி தம் முகத்தை திருப்பி, உங்கள் வரிசைகளை நேராக்குங்கள், இடைவெளியின்றி நெருக்கமாக நில்லுங்கள், ஏனெனில் என் முதுகுக்கு பின்புறமாக உங்களை நான் காணுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இரண்டு செய்தியும் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வரிசைகளை ஒழுங்குபடுத்துதல் என்பது முன்பின்னாக நிற்காமல் நேராக சமமாக நிற்றலை குறிக்கிறது. இரண்டாவது, இடைவெளியின்றி நெருங்கி நேர நேராக நிற்றலை குறிக்கிறது. மூன்றாவது, முகங்களுக்கிடையே மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவான் என்றால் முகத்தை பின்புறமாக பின்புறமாகவும் பிடரியை முன்புறமாகவும் மாற்றிவிடுவான் என்று நேரடி பொருளில் கூறப்பட்டதாகவும் ஏற்றுக்கொள்ளலாம். நான்காவது, இதை ஒரு குறியீடாகவும் கருதலாம். அதாவது உங்களிடையே மனவேற்றுமையை ஏற்படுத்தி சண்டை சச்சரவு, பிளவு, வேறுபாடு, கருத்து முரண்கள், போட்டி, பொறாமை ஆகியவற்றை தோற்றிவிடுவான் என்ற பொருளிலும் கூறப்பட்டுள்ளது. பொருள் கொள்ளாமல் வேறுபாடு, கருத்து முரண்பாடுகள், போட்டி, பொறாமை ஆகியவற்றை தோற்றிவிடுவான் என்ற பொருளில் கூறப்பட்டுள்ளது என்று பொருள் கொள்ளலாம். அணிகளில் முன்பின்னாக நிற்பது வெளிப்படையில் முரண்பாடாகும். வெளிப்படையில் முரண்படுவது அந்தரங்க அந்தரங்கத்திலும் முரண்பாட்டை தோற்றுவிக்கும் என்ற செய்தி ஃபத்ஹுல் பாரியிலே குறிப்பிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.